சிவபெருமானின் சதாசிவ மூர்த்தி திருஅவதாரத்தை இந்த பதிவில் அறியலாம். சிவனை நினைத்து சிவமயமாய் சிவனே என்று இருக்க சித்தப்படும் அனைவருக்கும் சிவன் அருளாலே சிவன் தாழ் பற்றி வாழ நினைக்கும் யாவருக்கும் நமது குருவின் ஆசி வேண்டி இந்த வியாசத்தினை உரைக்கிறேன். தன்னிடம் அடைக்கலம் அடையும் பக்தர்களைக் காக்கும் பொருட்டு உலகில் நம் ஈசன் சிவபெருமான் நடத்திய திருவிளையாடல்கள் பல. சிவபெருமான் 64 திருமேனி கொண்டு திருவிளையாடல்களைப் புரிந்தார் என புராணங்கள் தெளிவுபடுத்துகின்றன. ஒவ்வொரு வடிவத்திலும் சிவன் இப்பிரபஞ்சத்திற்கு அருள் புரிகின்றார். சிவனின் 64 தாண்டவ திருஅவதார வடிவங்களில் சதாசிவ மூர்த்தி திருஅவதார ஒன்றாகும். இவ் சதாசிவ மூர்த்தி வடிவமானது 5 முகத்துடன் உள்ள வடிவாகும். பெயர் சதாசிவ மூர்த்தி. வாகனம் நந்தி தேவர். மூர்த்த வகை மகேசுவர மூர்த்தம். தென்னகத்து சிவநெறியில் சதாசிவ மூர்த்தியை பரம்பொருளாக போற்றப்படுகின்ற சிவ திரு அவதார வடிவமாகும். தூய ஸ்படிக நிறத்தில் சடாமுடியுடன் கூடிய 5 திருமுகங்களுடன் தலைக்கு இரண்டாக 10 கைகளுடன் பிரபஞ்சத்திற்கு அருள் பாலிக்கிறார். இவருடைய வலக்கையில் சூலம், மழுவு, கட்வங்கை, வாள், பீஜா பூரகம், வச்சிரம், அபயமுத்திரை ஆகியவை காணப்படுகின்றன. இடக்கையில் நாகம், பாசம், நீலோற்பலம், அங்குசம், டமருகம், வரதம், மணிமாலை, பரிவட்டம் போன்றவை உள்ளன. மேலும் நெற்றிக்கண்ணுடன் 15 திருக்கண்களுடன் காட்சியருளும் சதாசிவனை தியானிக்குமாறு ஆகமங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. சதாசிவமூர்த்தி ஈசானம், தத்புருடம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் ஆகிய 5 முகங்களுடன் தோன்றுகிறார். இவரது தேவியாக அமர்ந்திருக்கும் சக்திக்கு மனோன்மணி என்று பெயர். ஈசானம் முகம் ஸ்படிக நிறத்தில் மேல் நோக்கியபடி உள்ளது. தத்புருடம் முகம் வெண்மை கலந்த மஞ்சள் நிறத்தில் கிழக்கு திசையை நோக்கியபடி உள்ளது. அகோரம் முகம் நீலம் மற்றும் கருப்பு நிறத்தில் தெற்கு திசையை நோக்கியபடி உள்ளது. வாமதேவர் முகம் காவி நிறத்தில் வடக்கு திசையை நோக்கியபடி உள்ளது. சத்யோஜாதம் முகம் சந்திரனின் கதிர்களைப் போன்ற நிறத்துடன் மேற்கு திசையை நோக்கியபடி உள்ளது. இம்மூர்த்திகள் ஐவரும் அடங்கியுள்ள நிலையை நாம் கன்மசா தாக்கியம் என்போம். இத்தகைய பெருமைகளைக் கொண்டவர் சதாசிவ மூர்த்தியாவார். சாந்த சுரூபியான இவரே அனைத்திற்கும் காரணகர்த்தாவார்.
சதாசிவனின் திருமுகங்கள் காரணித்துவம். 5 திருமுகங்களுடன் உயிர்கள் உய்ய வேண்டி தனது 5 முகங்கள் சத்யோஜாதம் முகத்திலிருந்து படைக்கும் சக்தியாகவும், வாமதேவ முகத்திலிருந்து காத்தல் சக்தியாகவும், அகோரம் முகத்திலிருந்து அழைக்கும் சக்தியாகவும், தத்புருஷம் முகத்திலிருந்து மறைக்கும் சக்தியாகவும், ஈசானம் முகத்திலிருந்து அருளை புரிகிறார். வேதங்களும் ஆகமங்களும் சதாசிவனின் 5 முகங்களால் வெளிப்படுகின்றன. இந்த 5 முகங்களும் 5 மந்திரங்களைக் கொண்டது என்றும், இந்த 5 மந்திரமே சதாசிவனின் உடல் என்றும் மிருகேந்திர ஆகமம் கூறுகிறது. இவ்வுலகிற்கு ஆகமங்களின் உபதேசத்தை கீழ்க்கண்டவாறு அருளினார். கிளசிக, காசிப, பாரத்வாஜ, கிளதம, அகத்தியர் ஆகிய முனிவர்களுடைய தவத்தில் மகிழ்ந்து ஆகமங்களை உபதேசித்து அருளினார். முனிவர் கௌசிகரின் பொருட்டு இவரது சத்யோகஜாத முகத்திலிருந்து காமிகம், யோகசம், சிந்தியம், காரணம், அசிதம் என்னும் 5 ஆகமங்களை அருளினார். காசிப முனிவருக்காக வாமதேவ முகத்திலிருந்து தீப்தம், சூக்குமம், சகச்சிரம், அஞ்சுமான், சுப்பிரபேதம் என்னும் 5 ஆகமங்களை அருளினார். பரத்வாஜருக்காக அகோர முகத்திலிருந்து விசயம், நீச்சுவாசம், சுவயம்புவம், ஆக்னேயம், வீரம் என்னும் 5 ஆகமங்களை அருளினார். கௌதம முனிவரின் பொருட்டு தத்புருட முகத்தினின்று ரௌரவம், மகுடம், விமலம், சந்திரஞானம், முகவிஷ்பம் என்னும் 5 ஆகமங்களை அருளினார். முடிவில் அகத்தியருக்காக ஈசான முகத்திலிருந்து புரோத்கீதம், லலிதம், சித்தம், சந்தானம், சர்வோக்தம், பரமேச்சுவரம், கிரணம், வாதுளம் எனும் 8 ஆகமங்கள் அருளினார். இவ்வாறு இவ்வுலகிற்கு மொத்தம் 28 ஆகமங்களை Sadashivamurthy உபதேசித்தார். திருவதார ஸ்தல இருப்பிடம். சதாசிவ மூர்த்தியை சிதம்பரம் கோயில் பிரகாரத்தில் இருந்து அருள் பாலிக்கிறார். திருநெல்வேலி செங்கோட்டையை அடுத்துள்ள புளியரை எனும் கிராமத்தில் அமைந்துள்ளது சிவகாமி அம்பாள் சமேத Sadashivamurthy கோவில் இருந்து அருள் பாலிக்கிறார். என் பூட்டன் சிவனைப் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள எங்களை பின்தொடரவும். ஆன்மீக வழிகாட்டுதல் மற்றும் கர்மவினை தீவுகளுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள எங்கள் குருமார்களை தொடர்பு கொள்ளவும்.